1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதுவரைக்கும் ஒரு தீயினால் கருகி பல பேர் செத்ததை, பல குழந்தைகள் செத்ததை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சுனாமி வந்து பல பேர் இறந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். எண்ணற்ற நிகழ்வுகள், போலீஸ்காரங்க சுட்டு சாவடிச்சதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு கட்சி நிகழ்வில் ஒரு கட்சியை அந்த வேடிக்கை பார்க்க போனவர்கள் நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்து இருக்கிறாங்க. அந்த உயிரிழப்புக்கு யார் காரணம், யார் பொறுப்பேற்கிறது? இப்போது விஜய் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல, நாங்கள் கேட்ட இடத்த கொடுத்துருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது. அதே மாதிரி வந்து போதுமான காவல்துறை பாதுகாப்பு இல்லை. அதே போல் வந்து திமுக காரங்க உள்ள பூந்து சதி செஞ்சிட்டாங்க, செருப்பு எடுத்து வீசி, அது மிகப்பெரிய ஒரு இது திட்டமிட்டு நடத்தப்பட்டது. இது திமுக காரர்களால், அதுவும் கரூர் கும்பலால் உருவாக்கப்பட்ட அந்த மரண சம்பவம். இதுக்கு வந்து தவெக பொறுப்பு கிடையாது, முழுக்க முழுக்க இதுக்கு திமுக தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி தவெக தரப்புலேருந்து குற்றம் சாட்டுறாங்க. திமுக தரப்புலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இது வந்து முழுக்க முழுக்க விஜயோடைய அந்த கட்டுப்படுத்த முடியாமை தான், அவர் வந்து சரியா வந்து வழி நடத்தலை, விஜயால தான் இந்த மரணங்கள் நடந்திருக்கு. 10,000 பேர் தான் வருவார்கள்னு சொன்னாங்க, அங்கே வந்து 27,000 பேர் கூடியிருக்காங்க. அதற்கு வந்து விஜய் தான் பொறுப்பேற்கணும், சரியான சொன்ன நேரத்துக்கு அவர் அந்த இடத்துக்கு வரல, அதனால வந்து இதுக்கு முழுக்க முழுக்க வந்து விஜய் தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க. இப்போ திமுக 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கு, தவெக 20 லட்ச ரூபா அறிவிச்சிருக்கு. இதெல்லாம் அந்த இழந்த உயிரை கொண்டு வந்துருமா அப்படிங்கிறதான் நம்மளோட கேள்வி. வாங்க, இதை முழுமையா இதுக்கு யார் காரணம், இதுக்கப்புறம் தொடரக்கூடாது, இது ஒரு விபத்து அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களும் சொல்றாரு, பல கட்சிக்காரர்களும் சொல்றாங்க. இது விபத்தா, கொலையா, இல்லை தற்கொலையா? இதை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போறோம். முழுமையா பார்ப்போம். ஏன்னா இதுக்கப்புறமும் இது போன்ற ஒரு சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளோட. ஏன்னா குழந்தைகள் செத்துருக்காங்க, குழந்தைகள் கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள் இறந்திருக்காங்க. குழந்தைகள் என்ன பண்ணுச்சு? இது உண்மையிலேயே மிகப்பெரிய அளவில் வருந்தத்தக்கக்கூடிய ஒரு விடயம். ஒரு ரசிக மனப்பான்மைக்கு ஏற்பட்டது இதுன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து விஜய் வந்து விமர்சிச்சார், விமர்சிச்சுக்கிட்டே இருந்தார். இது வந்து கட்டுப்படுத்தணும், விஜய் வந்து தவறுறாரு, இது அணில் குஞ்சுகளாக இருக்கிறார்கள், அறிவற்றவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசினார். அப்போ வந்து சீமானை வந்து கடிச்சு குதறினாங்க தாவேக்காவினர்லாம். இது போன்று ஒன்று நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அறிவுறுத்தல் இருந்தது. அவர் நிறையவே சொன்னாரு, என் தம்பி விஜய் ஒரு தவறான வழியில போயிடக்கூடாது, இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஒரு மேடையிலாவது விஜய் வந்து தன்னுடைய ரசிகர்கள் கிட்ட, தம்பிகளா, நம்ம நம்பி வரக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு நாம தான் பாதுகாப்பு கொடுக்கணும், நம்மளை நம்பி வர குழந்தைகளுக்கு நாம தான் பாதுகாப்பு கொடுக்கணும், நமக்கு வந்து வேற எந்த பாதுகாப்பும் போலீஸ் பாதுகாப்புலாம் தேவையில்ல, நாமளே ஒரு இராணுவ கட்டமைப்போட இருக்கணும் அப்படின்னு ஒரு மேடையில கூட விஜய் அறிவுறுத்தது கிடையாது. திமுக எங்களை அடக்க நினைக்கிறாங்க, மற்றவர்கள் எங்களை விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு தான் விஜய் பேசியிருக்காரே தவிர ஒரு இடத்துலயாவது இது தவறுங்க, இது நம்ம பண்ணாலும் அது தவறு, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பிழையும் என்னதான் குறை சொல்லுவாங்க. இப்போ ஒரு பிள்ளை தவறு செஞ்சதுன்னா அப்பா சரியா வளர்க்கல, அம்மா சரியா வளர்க்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என் தொண்டன் தவறு செய்தால், என் ரசிகன் தவறு செய்தால் என்னதான் குறை சொல்லுவாங்க அப்படின்றத விஜய் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு புரிய வச்சிருக்கணும். அதுக்கான முயற்சியை கூட விஜய் செய்யாததன் விளைவு தான் இது கொலையா. உண்மையிலே இந்த 40 பேர் கொல்லப்பட்டதற்கு இது வந்து ஒரு விதத்துல தற்கொலைன்னு சொல்லலாம், கொலைன்னு சொல்லலாம். ஏன்னா அங்க கூட்டம் இருக்கு. விஜய் சொல்றாரு, குழந்தைகளையும் அந்த 18 வயதுக்கு உட்பட்டவர்களையும் கூட்டுட்டு வராதிங்க அப்படிங்கிறார். ஒரு அறிக்கையா வர்றாரு ஆரம்பத்துல. அப்போ அதையும் பின்பற்றல. ஒரு இராணுவ கட்டமைப்பை உருவாக்க தவறிவிட்டார் விஜய். இப்போ வந்து தான் கூட இருக்காங்க, நம்ம ஏறி விழுந்துட்டு போய் விஜய் வந்து தூரத்துல இருந்து பார்த்தாலும் பார்க்க தான் போறோம், அவர் பேசுறது கேட்க போகுது. ஒரு அரசியல் படுத்தப்பட்டவர்கள் அவர் என்ன சொல்றாரு, இப்ப விஜய் கிட்ட எதுக்கு போறோம், அவர் என்ன கருத்து பேசுறாரு, எவ்வளவு தூரத்துல நின்னாலும் மைக் வச்சிருக்காங்க, அவர் பேசக்கூடிய கருத்து நம்ம காதுக்கு கேட்க போகுது. இரண்டாவது, திட்டமிட்டே விஜய் வந்து இதை தாமதப்படுத்தினாரு. ஏன்னா சனிக்கிழமை அரை நாள் கல்லூரி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டம் வரும், கூட்டம் வந்ததுக்கு அப்புறம் போகலாம்னு சொல்லிட்டு 4 மணிக்கு வர வேண்டிய விஜய் ஒரு 4 மணிக்கெல்லாம் அந்த இடத்துல பேசியிருக்கணும். 4 மணிக்கு வர வேண்டிய விஜய் 7:30 மணிக்கு வராரு. ஒவ்வொரு இடத்துல இருந்தும் இன்னொரு இடத்துக்கு போகிறத ஒரு வாகன பேரணியா அவங்க நடத்துறாங்க. காவல்துறை அதுக்கு அனுமதி கொடுக்கல. காவல்துறை அனுமதி கொடுக்காமல் இருந்தும் இவங்க வந்து அதை வாகன பேரணியாவா நடத்துறாங்க. காவல்துறை வந்து அனுமதி மறுக்கப்படும் போது இவர்கள் வந்து ரசிகர்களை வச்சு பயங்கரமா ஒரு போராட்டம் மாதிரி பண்றாங்க. அவங்க வந்து மிரட்டுற தோணியில பண்றாங்க. ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த கட்டுப்பாடுகள் அப்படின்னு. ஏன் உங்களுக்கு மட்டும் இந்த கட்டுப்பாடுனா, அதே இடத்துல அதிமுக கூட்டம் நடத்தி இருக்கு. அந்த இடம் சரியில்லை, எங்களுக்கு வேற இடம் கொடுங்கன்றாங்க. ஆனா இதுதான் மிகப்பெரிய இடம். இன்னொரு இடம் வந்து போக்குவரத்து நெரிசலான இடம், இப்போ அதுக்கு மாற்று பாதை இல்லைன்றதுனாலையும் அது இன்னும் ரெண்டு இடம் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு இடம் வந்து குறுகலான இடம்ன்றதுனால அந்த இடத்த வந்து காவல்துறை மறுத்ததா அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இதே பகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு கூட்டம் நடத்தியிருக்காரு. அவரு பேசுறத கேட்கறது தான் அங்க கூட்டம் வராங்க. இல்ல காசு கொடுத்து கூட கூட்டிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க பேசுறத கேட்கக்கூடிய வர கூட்டம் ஏன் உங்களை பார்க்கணும், கிட்ட வந்து தான் பார்க்கணுமா? அப்போ அவங்க ரசிக மனப்பான்மையிலேருந்து வெளியில வரல. அதனால் இது வந்து கொலையாகவும் அந்த ரசிகர்கள் வந்து இன்னும் ரசிக மனப்பான்மையில இருந்து உயிரே போனாலும் பரவாயில்ல, என் தலைவன் கிட்ட போயிடணும், தலைவனை ஒரு தடவை தொட்டு பார்த்தணும், தலைவனை வந்து நேர்ல ஒரு நெருக்கத்துல இருந்து பார்க்கணுன்ற மனப்பான்மையால் இது தற்கொலையாகவும் அறியப்படுது. இன்னொரு பக்கம் திமுக மேல குற்றம் சாட்டு, திமுக வந்து சரியான காவல்துறையை வழங்கல, திமுக வந்து இடம் ஒதுக்கி கொடுக்கல, திமுக வந்து இதை கொலையாவே செஞ்சிருச்சு, கரூர்காரங்களை உள்ள விட்டு செருப்பு எடுத்து வீசிட்டாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலே நம்ம எந்த விதத்திலும் எப்போதுமே திமுகவுக்கு ஆதரவாக நம்ம காணொலி போட்டதே கிடையாது. இந்த இடத்துல திமுக மீது குற்றம் சாட்டுவது அறிவற்றத்தனம் நான் சொல்றேன். ஏன்னா செருப்பு எடுத்து வீசினாங்க, விஜய் வரும்போது செருப்பு எடுத்து வீசினாங்க. ஏன் வீசினாங்கன்னா, விஜய் அந்த இடத்திற்கு வர ஆரம்பித்த உடனே உயிரிழப்புகள் ஆரம்பிச்சிச்சு.
கிட்டத்தட்ட காலையிலேருந்து நிற்கிறாங்க. அங்க இருந்தவங்க சொன்ன தகவல், நாம வந்து நாமளா போடக்கூடிய தகவல், அங்க இருந்தவர்கள் சொன்ன தகவல், காலையிலேருந்து நிற்கிறோம், காலையிலேருந்து நாங்கள் வந்து அங்கே காத்துட்டு இருக்கோம். விஜய் வந்து 7:30 மணிக்கு வராரு. அது வரைக்கும் எங்களுக்கு உணவோ தண்ணீரோ எந்த வசதியுமே அந்த இடத்துல இல்லை. ஒரு கூட்டத்தை கூட்டி நிப்பாட்டணும்னு நினைக்கிறீங்க, பெரிய அளவுல கூட்டம் வரணும்னு நினைக்கிறீங்க, கூட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே போகணும், நீங்க ஒரு திட்டமிட்டு ஒரு வேலையை செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க இருப்பவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது அந்த அரசியல் கட்சியோட தார்மீக கடமை. ஆனால் அதை செய்ய தவறிட்டாங்க அவர்கள். ஒரு பக்கம் பசி, இன்னொரு பக்கம் குடிநீர் இல்லாத இந்த வெயில்ல நின்ன அந்த மயக்கம், இந்த இதோட சேர்த்து விஜயோடைய வாகனம் வந்து ஒரு இடத்துல நிக்குது. நின்னதுக்கு அப்புறம் அவர்களாகத்தான் முன்ன எல்லாரும் நகருங்க நகருங்க, இன்னும் வந்து விஜய் சென்ட்ரல் பகுதி போகணும், இன்னும் போகணும், நகருங்க நகருங்கன்னதுக்கு அப்புறம் தான் இந்த கூட்ட நெரிசல் அதிகமாகுது, தள்ளுமுள்ளு அதிகமாகுது. அதற்கு அப்புறமாகத்தான் உயிரிழப்புகள் அதிகமாகுது. அதே போல அவர் வந்து நின்னுறாரு. அதாவது கிட்டத்தட்ட 4 மணிக்கெல்லாம் உயிரிழப்புகள் வந்து ஆரம்பிச்சிருது. செய்தி சேனல்கள்ல அந்த செய்திகள் வெளிவர ஆரம்பிக்குது. ஆனால் விஜய் வந்தது 7:30 மணிக்கு. அவர் 7:30 மணிக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஆம்புலன்ஸ்கள் வருதுங்க. ஆம்புலன்ஸ்கள் வரத 3 ஆம்புலன்ஸ்களை அடிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய டிரைவர்களை இழுத்து இந்த தவெகவினர் அடிக்கிறாங்க. நீங்க எதுக்கு உள்ள வரீங்க, என்ன நடக்குது, உள்ள வந்து பேஷண்ட்லாம் இல்லை, டேய் உள்ள சீரியஸா இருக்கிறவங்க ஏத்தின்னு போறதா அவங்க வராங்க. அதை சொன்னாலும் அவங்க ஏற்கல. தவெக தொண்டர்கள் அடித்து ஒருவர் வந்து படுகாயம் அடைகிறார். 3 ஆம்புலன்ஸ்களை அடிச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே அறிவு இருக்கிறவன் அந்த வேலையை செய்வானா? ஒரு ஆம்புலன்ஸ் எதுக்கு சும்மா போகுமா? இப்ப அதிமுக கூட்டத்துல ஒரு ஆம்புலன்ஸை விட்டாங்க. இப்ப தொடர்ந்து ஆம்புலன்ஸ்கள் வந்துட்டே இருக்குல்ல. இப்ப கீழே நின்று பாக்குறவங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க, கூட்ட நெரிசல்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. விஜய் எதுக்கு பஸ்ஸுக்கு மேலே ஏறி நிக்கிறாரு? பஸ்ஸுக்கு மேலே ஏறி நிக்கிறது எதுக்குன்னா, எல்லோருடைய பார்வையிலையும் படணும், எல்லோரும் அவருடைய பார்வையில படுவாங்க. அப்ப அங்க என்ன நடக்குதுங்கிறத விஜய் வந்து தெளிவா பார்க்க முடியும். ஆனால் இதை பற்றி எதுவுமே கவலை இல்லாம அந்த மரணம் நடந்துருச்சு. மரணம் நடந்த உடனே அப்படியே இந்த திருட்டு பையன் ஓடுற மாதிரி தப்பிச்சு ஓடுறாப்புல. அங்கிருந்து போயிட்டு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். செய்தியாளர் மற்ற நேரத்துல செய்தியாளரை சந்திக்க மாட்டீங்க, செய்தியாளர்கிட்ட நீங்க வந்து வாய் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கணும், அதெல்லாம் கூட ஓகே தான். இதை உண்மையிலே நான் அரசியல் நோக்கத்துக்காக விஜய் வந்து வன்மத்தோட அவர் மீது பழி சுமத்தணுன்றதுக்காக நம்ம இந்த வேலையை செய்யல. ஆனா நாமல் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க, ஒரு 2 வார்த்தை நின்று இது வந்து உண்மையிலே நாங்கள் வந்து எதிர்பாராதது, ரொம்ப மனவேதனை அளிக்குது, இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது, இது வந்து வருந்தத்தக்க விடயம், நான் வந்து உண்மையிலே ரொம்ப கண்ணீர் சிந்துறேன், ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்துட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம். செய்தியாளர் உங்களை கட்டி போட போறது கிடையாது, உடனே உங்களை வந்து கைது பண்ண போறது கிடையாது. ஓடுறாரு, தப்பிச்சு ஓடுறாரு, போய் விமான நிலையத்துல போயிட்டு அவரு கிளம்பிடுறாரு. இப்போ போயிட்டு அங்க போனதுக்கு அப்புறம் ட்விட்டர்ல செய்தி போறாரு, இது வந்து ரொம்ப வேதனையா இருக்கு, மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னால தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லி 20 லட்ச ரூபா நான் தரேன் அப்படிங்கிற. 20 லட்ச ரூபா கொடுத்தா இந்த உயிரிழப்புகள் சரியாயிடுமா?
ஆளும் தரப்பு காவல்துறையை வந்து ஒதுக்கலன்றாங்க. காவல்துறை அந்த இடத்துக்கு 500 காவலர்களை ஒதுக்கியிருக்காங்க. 500 காவலர்களுக்கு மேல அங்க நிற்க முடியாது அப்படிங்கிறாங்க. இப்ப 500 காவலர்களுக்கு மேல வராங்க, ஒரு 1000 பேர் 2000 பேர் வராங்கன்னா அங்க காவலர்களே அதிகமா இருப்பாங்க. ஏற்கனவே கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு. இரண்டாவது, இராணுவ படையே கூட்டு வந்தாலும், இந்தியா வந்து மத்திய இராணுவ படை அங்கிருந்து அனுப்பி வச்சாலும் விஜய் ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாது. பேருந்து போயிட்டு இருக்கு, பேருந்துல போயிட்டு குறுக்க போயிட்டு விழுறாங்க, பேருந்து வீல்ல வந்து மாட்டுது வண்டி. அந்த அளவுக்கு தான் இவங்க வந்து என்ன சொல்றது, தீவிர வெறியர்களா இருக்காங்க. ஒரு தொண்டர்களா இருக்கலாம், ரசிகர்களா இருக்கலாம், இவர்கள் வெறி பிடித்து போய் வெறியர்களா இருக்கிறாங்க. ஒரு குழந்தைகள், மகளிர், இப்போ உண்மையிலே நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடத்துது, மகளிருக்கு தனியா இடம் ஒதுக்கி கொடுப்பாங்க, மகளிருக்கு பாதுகாப்பா நிற்பாங்க, அவர்களை வந்து யாரும் எந்த தொந்தரவும் செய்யாத அளவுக்கு இருப்பாங்க. இது போல ஒரு இராணுவ கட்டமைப்போட இருக்கணும் தான் ஆரம்பத்துல இருந்து விமர்சிக்கப்படுகிறார் விஜய். ஆனால் இது மிக மிக பரிதாபமான விடயம். 40 பேர் இறந்திருக்கக்கூடியது உண்மையிலே ரொம்ப இது வந்து ஒரு கொடூர செயல். இதுக்கப்புறமும் இது நடக்கக்கூடாதுன்னா விஜய் தன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்தணும், தன்னுடைய ரசிகர்களை அரசியல் படுத்தணும். அப்படி அரசியல் படுத்தலைன்னா தயவு செஞ்சு அரசியல் பண்ணாதீங்க. நீங்க அரசியல் பண்றதுக்கு, நீங்க முதல்வர் ஆவதற்கு, நீங்கள் வந்து பிழைப்பதற்கு, நீங்கள் கோடி கோடியாக சம்பாதிப்பதற்கு தயவு செஞ்சு ஒண்ணுமில்லாத ஏழை எளிய மக்களை கொன்று குவிக்காதீர்கள். இதுதான் என்னுடைய கருத்து. அடுத்தது ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.